ஆண்டுகள் முடிக்கப்பட்டது. அதே போல இந்த முறை தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றவுடன் 13 கவுன்சிலர்களை பெருவாரியான வாக்குகளை நம்முடைய அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் அவருடைய ஒன்றிய செயலாளருடைய தலைமையிலும் பெரு வெற்றியை பெற்று இங்கே பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல நம்ம அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் ஒன்றை மட்டும் மாவட்ட செயலாளர் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் தாலுகா ஆபீஸாக இருந்தாலும் சரி, அரசு நிறுவனமாக எதுவாக இருந்தாலும் சரி, சேவை திட்டங்கள் எங்களுடைய கழக தலைவர் தளபதி அவருடைய நேரடி பார்வையில் ஆன்லைனில் யாராக இருந்தாலும் தாலுகா ஆபீஸில் போய் ஓஏபி பெற்றுக் கொள்கிறார்கள். யாராக இருந்தாலும் நலத்திட்ட உதவிகளை நேராக சென்றடைகிறார். ஒரு நேர்மையான, நியாயமான, அயராத உழைத்துக் கொண்டிருக்கும் தளபதி அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அது மக்களாகிய உங்களுக்கும் நன்றாக தெரியும். ஏனென்றால் பணிக்கு யாரும் லஞ்சம் தர தேவையில்லை. அந்த லஞ்சம் யாரும் கேட்பதற்கு நடுத்தருகிறார்கள் இல்லை. நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டாட்சியர் மற்றும் அந்த பணி நலத்திட்ட உதவிகள் எல்லாம் கடந்த பொன்னேரியில் மாவட்ட செயலாளர் மந்திரி இடத்தில் ஏறத்தாழ அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அந்த இடத்தில் எவ்வளவு மக்களுக்கு வழங்கப்பட்டது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே போல
நானும் வந்து 3/4 மணி நேரம் ஆச்சு. எதிரில் இருக்கிற எந்த பாட்டி அம்மா அக்கா கிட்ட ஒரு சிரிப்பே இல்லை. இந்த வெள்ளையாகிற பையன் இவன் வேற வந்துக்கிறான், இவன் எப்போ பேசி முடிச்சு? எத்தனை மணிக்கு வந்தீங்க? எப்ப 5 மணிக்கா? 4 மணிலாம் வெயிலே போயிருக்காங்க. போய் சொல்றாங்க. 6 மணிக்கு வந்தீங்களா? நான் வந்த உடனே முதல்ல கேட்ட கேள்வி ரமேஷ் ராஜா கிட்டயும் அந்த எங்க அக்கா குமாரா அந்த அக்கா கிட்ட நான் கேட்டேன், எக்கா நீங்க பேரூர் செயலா இருக்கிறதாலேயே இவ்வளவு தாய்மார் வந்தாங்களான்னு கேட்டேன். ஏன் தம்பி அப்படி கேட்கிறேன்னாரு. நான் பெருமையோடு சொல்றேன், ஆனா ரமேஷ் ராஜ் இந்த திமுக எப்பேற்பட்ட இயக்கம் அடையாளம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒரு பேரூர் செயலாளராக ஒரு மகளிரை போட்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய ஏற்பாடு கூட்டம் போட்டிருக்காங்க. நான் வந்து கேட்டேன், நீங்க செயலாளர் இருக்கிறதால இவ்வளவு தாய்மார் வந்தாங்களான்னு. அப்படிலாம் இல்ல, எப்போ கூட்டம் போட்டாலும் வருவாங்க. ஊத்துக்கோட்டை என்றைக்கும் திமுகவுடைய கோட்டை அப்படின்னு நீங்க சொன்னாங்க. தாலி கட்டத்துல பார்த்தா அந்த குடும்பம் மட்டும்தான் இருக்குது. பொண்ணு வீட்டு பையன் குடும்பமும் பையன் வீட்டு குடும்பம் தான், மீதெல்லாம் மண்டபம் காலியா இருக்கும். ஏன்னா எல்லாம் நைட்டே வந்து போயிடுறாங்க. ஒரு 2 மணி நேரம் உட்காருங்க, டைம் இல்லை அப்படின்னு. அப்படி இருக்கிற தாய்மாரும் ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரமோ 2000 பேர் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அது என்ன மாதிரி நேரத்துல? சாயங்காலம் 6 மணில இருந்து 9 மணி வரைக்கும். அது எப்பேற்பட்ட நேரம் அது? கயல் நாடகம் பார்க்கல, போயிடுச்சு இல்ல? 9 மணிக்கு என்னது புதுமை பெண்ணா? சிங்கப்பெண் பாத்தியா? அந்த அக்கா கரெக்டா சொல்லுப்பாரு. சிங்கப்பெண். இவங்க சிங்கப்பெண்ணாவது பார்க்க அனுப்புவாங்களான்னு யோசிக்கிறீங்க. இந்த கயல் நாடகம் பார்க்கறலாம் கை தூக்கு பார்க்கலாம். ஓ, எல்லாம் என் ஜாதி போல இது எல்லாம் பாக்குறீங்க. இந்த கயல் நாடகம் பெரியப்பா ஒருத்தன் வரான் தெரியுமா? கயலு கல்யாணம் ஆகும் இருக்கிறதுக்கு. அவர் தான் எடப்பாடி பழனிசாமி. நீங்க ஒண்ணு கேட்கலாம், அப்ப கயலை கொலை பண்ண பார்த்த அந்த டாக்டர் யாருன்ட்டு? அவர் தான் நரேந்திர மோடி. அந்த ரெண்டு பேர் கயலை வாழ விடல, இந்த ரெண்டு பேர் எங்களை வாழ விட மாட்டானுங்க. கரெக்டா? அதுலயும் அந்த கயல் வீட்டுக்காரருக்கு லோனு தரக்கூடாதுன்னு அவர் சித்திகாரி பண்றா பாரு வேலை, சொந்தமா தொழில் ஆரம்பிக்க கூடாதுன்னு பாக்குறீங்களா இல்லையா? அதுதான். இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் நினைக்கிறீங்களா? எங்க அண்ணன் சொன்னாரா எல்லா சீரியலும் பார்ப்பேன். சத்தியமா எனக்கு தெரியாது, என் பொண்டாட்டி சொல்லிதான் எனக்கே தெரியும். அந்த பத்திரிகை பேர் ஆனந்த விகடன். அதுல ஒரு துணுக்கு எழுதியிருந்தான், இனிமேல் அந்த பத்திரிகை படிக்காதீங்க, அது கெட்ட பத்திரிகை மாறிடுச்சு. அதுல ஒரு துணுக்கு எழுதியிருந்தான், துணுக்குனா ஒரு சின்ன செய்தி எழுதியிருந்தான். என்னன்னா, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். எப்படி சிரிச்சா நோயே வராதுன்ட்டு. இப்ப நீங்க யார் யாரெல்லாம் சிரிக்கிறீங்களோ உங்க நோயே வராது. அதுல இன்னொரு எழுதியிருந்தான், ரொம்ப நேரம் கை தட்டினா அழகாகலாமா? எப்படி கை தட்டினா? இப்ப நீங்க அழகாகணும் எல்லாம் கை தட்டுங்க. வராது, அது நம்ம மழை தான் அது. அதுல என்ன பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாம் டிவி வந்துச்சு, கேபிள் டிவி, சன் டிவி, எல்லா சேனல்ல வந்துச்சு. ரிமோட்டு 250 ரூபாய் பணம் கட்டினா சன் நியூஸ், இது ஜி நியூஸ் பார்க்கலாம், விஜய் டிவி பார்க்கலாம், கலைஞர் டிவி பார்க்கலாம், சன் டிவி பார்க்கலாம், ஏதோ ஒரு சேனல்ல நாடகம் பார்க்கலாம். இங்க உட்கார்ந்துருக்க எல்லாமே எங்க அம்மா, எங்க அக்கா, அந்த வயசு தான் இருக்கிறீங்க எல்லாருமே. அப்படியே ஒரு 20 வருஷம் பின்னாடி போவோமே. 20 வருஷம் பின்னாடி கேபிள் டிவி இருந்ததா? சன் டிவி இருந்ததா? நம்ம பார்த்த ஒரே டிவி தூர்தர்ஷன் மட்டும்தான். ஞாபகம் இருக்கா? வெள்ளிக்கிழமைனா ஒளியும் ஒளியும், கரெக்டா? ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு படம். அந்த ஒளியும் ஒளியும் கூட நம்ம வீட்டுல ஊர்ல 100 வீடு இருந்தா 2 வீடு தான் டிவி இருக்கும். அந்த வீட்டுக்காரமா பேரு டிவி காரமா வீடு. அந்த ஒளி ஒளியை பாக்குறதுக்கு 4 தான் கொடுக்கணும். 4 தான் கொடுத்து ஒளி ஒளியை பார்த்தா கை தூக்கு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமைனா எவ்வளவு மழையை பார்த்துட்டு அப்புறம் என்ன வராது நின்னுங்க அப்படியே. அதான் வராது மழை. பேச வரல. இப்ப எல்லார் வீட்லயும் கேபிள் டிவி இருக்கு, சன் டிவி இருக்கு, ரிமோட் இருக்கு, செய்தி சேனல் இருக்கு. உலகத்தில் நடக்கிறது எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும். நாங்க ஆட்சிக்கு வந்திருக்கோம். எங்க அண்ணன் ரமேஷ் ராஜ் இருக்கிறாரு, மாவட்ட செயலாளர் புதுசா வந்திருக்கிறாரு. ஒன்றிய இளைஞரில் இருந்தார், ஒன்றிய செயலாளர், இன்னைக்கு மாவட்ட செயலாளர் இருக்கிறார். எதிர்காலத்தில் கோட்டைக்கு போகக்கூடிய முக்கியமான நபரில் ரமேஷ் ராஜு ஒருவர் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. தலைவர் அனுமதி தரணும், சின்னவர் அனுமதி தந்தா அதுக்கான வாய்ப்பு வரப்போகுது. ஆனா அந்த ஆட்சியாளர்கள் என்னென்ன கொடுமை பண்ணாங்க, என்ன தரேன்ட்டு கொடுக்காம விட்டாங்க, என்ன பண்றேன்னு பண்ணாம விட்டாங்க, இதுதான் யோசிக்கணும். இப்போ இன்னைக்கு புதுசு புதுசா கிளம்பி வரான். ஏன், என்ன காரணம்? எலெக்ஷனு. இன்னும் 10 மாசம் எலெக்ஷன் வரப்போகுது. இந்த எலெக்ஷன்ல மக்களை ஏமாத்தணும், ஏதாவது பொய் சொல்லணும், வாக்குறுதி கொடுக்கணும்ட்டு புதுசு புதுசா.
மழையின் அருமை கருதி யாரும் உட்காருங்க, அப்படியே அப்படியே உட்காருங்க. ஒரு 5 பேருக்கு பேச்சாளரும் மாவட்ட செயலாளரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கிடுவார். மழை தடுக்காமல் இருந்தால் தொடர்ந்து நம்முடைய அண்ணன் அவர்கள் பேசுவார். உங்களிடத்தில் எடுத்துரைப்பார். நலத்திட்ட உதவிகள் அனைவருக்கும் கிடைக்கும். மழை வரும் என்ற காரணத்தினால் திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். அனைவரும் அமைதியாக உட்காருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.